வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஜாமியா கலிமா தய்யிபா அரபிக் கல்லூரி இறை இல்லம் மாணவர்களுக்கு கல்வி போதனை என முப்பெரும் விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் அத்தியுத்தி கிராமத்தில் மலேசியா உஸ்வத் கான் தலைமையில் ஜாமியா கலிமா தய்யிபா அரபிக் கல்லூரி இறை இல்லம் அடிக்கல் நாட்டு விழா மாணவர்களுக்கு கல்வி போதனை என முப்பெரும் விழா தமிழ்நாடு முஸ்லிம் லீக் மாநில தலைவர் காதர் மொஹைதீன் சாஹிப், கேரளா சையது சாஹிப் அலி சிகாப் தங்கள், மலேசியா டத்தோ சிகாபுதீன் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஜாமியா கலிமா தய்யிபா அரபிக் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான உலமாக்கள், அத்தியுத்தி ஜமாத்தார்கள், மலேசிய அத்தியுத்தி ஜமாத்தார்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த பகுதியில் மத கல்வி மற்றும் உலக கல்வி கற்றுத்தர மலேசியா பிலித்தோ குழுமத்தாரால் இக்கல்லூரி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்தியுத்தி சுற்றியுள்ள இஸ்லாமிய கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு உயர்வான உயர்வான கல்வி வழங்கவே இக்கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் அனைவரும் இக்கல்லூரிக்கு ஆதரவு தர வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. வணக்கம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم.
என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். நமது முன்னோர்கள் கல்விக்காக எடுத்துக்கொண்ட அக்கறையில் பாடம் கற்றுக்கொண்ட நாம் இந்த காலத்திற்கு ஏற்ப கல்விக்காக பன்மடங்கு வீரியத்தோடு செயல்பட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். குறிப்பாக மார்க்க கல்வியின் தேவை நமது சமூகத்திற்கு மட்டுமல்ல, நமது தேச நலன் விரும்பும் அனைவருக்கும் கட்டாயம் என்பதை தெளிவுற தெரிந்து கொள்ள இந்த சூழலில் தான் நமது டத்தோக்களின் முன்னெடுப்பில் பாசத்திற்குரிய நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலோடு கண்ணியமிக்க சமஸ்த கேரளா ஜமியத்துல் உலமா சபையின் நிர்வாகத்தின் கீழ் மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் சிறப்புற நமது நாடு முழுவதும் வழங்கிக் கொண்டிருக்கும் அரபிக் கல்லூரிகளின் ஒரு கிளை இங்கு நமது ஊரில் துவங்கப்பட இருக்கிறது. இது நமது ஊருக்கு மட்டுமல்ல, நமது சுற்று வட்டாரத்தில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பும் வரமும் என்பதை இங்கே பதிவு செய்து கொள்கிறோம்.
மற்றும் பள்ளிவாசலுக்கான அடிக்கல் நாட்டு விழா மதரசா மாணவர்களுக்கான பாடம் துவக்க விழா என்று சிறப்பான முறையிலே முப்பெரும் விழாவாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் பெலித்தா மலேசியா பெலித்தா குழுமங்களுடைய நிறுவனர் டத்தோ கே கே உஸ்வத் கான் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய மலேசிய அத்தியுத்தினுடைய முஸ்லீம் ஜமாத் நிர்வாகிகள், அத்தியூத் முஸ்லீம் ஜமாத்தினுடைய நிர்வாகிகள்.
நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல கரெக்டான தேர்வு இந்த பகுதியில் இந்த கல்லூரி அமைப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது. எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும்.
கல்லூரியில் இடம்பெற வேண்டிய மஸ்ஜிதிற்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் அதோடு மாணவர்களுக்கான பாட துவக்க விழாவையும் சேர்த்து இதோடு ஒத்தியூத்து ஜமாத்தின் சார்பாக ஒரு மருந்தகத்தையும் திறந்து வைக்கக்கூடியவை இணைத்து இந்த அற்புதமான விழாவை இன்று மிக சிறப்பாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ராமநாதபுரத்துக்கு தங்கள் அவர்கள் வந்து சிறப்பித்திருக்கிறார். இந்த நேரத்திலே எனக்கு ஒரு சரித்திர சம்பவம் நினைவுக்கு வருகிறது. பேரர்.
ഉസ്താദ് എം പി ഉസ്താദ് അവറുകളെ, ഇവിടെ വിശിഷ്ടാതിഥികളായി സംബന്ധിക്കുന്ന പ്രിയപ്പെട്ട നവാസ് ഗനി സാഹിബ് എം പി അവർ, വലദ്ദാലീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. വസ്സലാത്തു വസ്സലാമു അലാ അഷ്റഫിൽ മുർസലീൻ വഅലാ ആലിഹി വസഹബിഹി അജ്മഈൻ. വഈമാനൻ കാമില. അല്ലാഹു.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.